ஓட்டு உண்டு. அதுல வந்து ஒரு 10,000 ஓட்டு எதிர்பார்த்தோம். எதிர்சிலக்க 6,000 ஓட்டு நல்லூர் ஒன்றியம். விருத்தாசலம் சட்டமன்ற தொகுதியில வந்து விருத்தாசலம் ஒன்றியமாக இருந்தாலும் சரி, மங்களம்பேட்டை பேரூராட்சி இருந்தாலும் சரி, கம்மாபுரம் ஒன்றியமாக கெட்டக்காரர் எதாக இருந்தாலும் சரி, நீங்க தொடர்ந்து அங்க கிளைச்சல் பாருங்க. 10 ஆண்டு கால ஆட்சி இல்ல, யாராச்சும் கட்சி மாறிக்காங்க இந்த ஏரியால? எனக்கு வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக ஒன்றிய துணை செயலாளர் அண்ணா.
உடன் இருந்தவர், எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காதவர். கட்சி தான் அவருக்கு முக்கியம், கட்சி தொண்டர்கள் தான் முக்கியம். அவர் இளைஞர் அணியில், மாநில இளைஞர் அணியில் பல ஆண்டு காலம் தமிழகத்தின் முதல்வருடன் பணியாற்றி அவருடன் எவ்வாறு கட்சி
அன்பார்ந்த கிளைக்கழகத்தினுடைய PLA 2, PLA 2ன்னா ஒன்று தெரிஞ்சுக்கணும். பூத்து உள்ள போய் உக்கார்ற ஆளுக்கு பேர் PLA 2 கிடையாது. அது அன்னைக்கு நம்ம யாரை வேணாலும் போட்டுக்கலாம், இவங்களையே கூட போட்டுக்கலாம். PLAன்னா அந்த வாக்குச்சாவடிக்கு வெளியில அந்த வாக்காளர் சேர்த்தல் நீக்கல் போன்ற விஷயங்களை திருத்துவதற்கும் நீக்குவதற்கும் அதிகாரம் பெற்றவர்கள், தேர்தல் ஆணையத்தால் அதிகாரம் பெற்றவர்கள் அவங்க. PLA 1 Guna பேர் சொல்லிய கூட இருக்கவங்க பேர் அப்படிதான் மறந்துடும். ஆமா, மாரிமுத்தால் குணா, குணா அவர்களே கோச்சிக்காத. ஆமா, வாங்க. PLA 2ல வர்றது அந்த கிளைக்கழகத்துல இருக்கிற அந்த பூத்துக்குள்ள இருக்கிற ஒரு ஆளு, நன்றாக செயல்படக்கூடியவர், அந்த பகுதியில இருக்கிறவங்கள தெரிஞ்சு வச்சிருக்கவங்க. அவன் கருப்பா சிவப்பா வெளிநாடு போனானா உள்ள வந்தானா செத்து போனவனே வச்சுட்டு உட்காந்துருப்பானோ ஓட்டு லிஸ்ட்ல, அதெல்லாம் கண்டுபிடிக்கிறது. சேர்க்க வேண்டிய ஆளு நம்மால் இருப்பாங்க. அதாவது இன்னும் ஒரு வார்டுல கூட போய் இருப்பாங்க, 5வது வார்டுல இருப்பாங்க, 4வது வார்டுல தான் அவங்க வீடு இருக்கும். அதை இப்பயே நீங்க மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உள்ளாட்சிக்கு தேவைப்படாது. ஒரு வேலை செய்யும் பொழுது கம்புக்கும் களை வெட்டின மாதிரி தம்பிக்கும் பொண்ணு பார்த்த மாதிரி சொல்லுவாங்கல்ல. அதனால இப்ப நீங்க செய்யற வேலை உங்களை தலைவராக்குவதற்கு, உங்களை ஒன்றிய கவுன்சிலர் ஆக்குவதற்கு பயன்படும். யாருக்கு வேணாலும் எப்ப வேணாலும் அந்த வாய்ப்புகள் கிடைக்கலாம். அதனால அந்த நீங்க மனதில் கருத்தில் கொண்டு இதெல்லாம் பணியாற்றணும். இன்னும் எப்படி அடையணும்னா அவங்க ஊர்ல அவங்க உழைச்சு அவங்க ஓட்டு லீடிங் காட்டினாதான் அந்த இலக்கை அடைய முடியும். எல்லாரும் மைக்கு பிடிக்கிறவங்க பூரா தலைவருடைய இலக்கையை அடைவோம், 200க்கு 200 வெற்றி பெற வேண்டும்னா அவங்க ஊர்ல ஓட்டு கம்மியா இருக்கும்.
அவன் ஊர்ல வேலையை செய்ய மாட்டான். எலெக்ஷன் அன்னைக்கு தண்ணி போட்டுட்டு வேற எங்கேயோ படுத்துருவானோ. நமக்குன்னு கட்சிக்குன்னு ஒரு ஆபத்து வர நேரத்துல மறைமுகமா ரசிச்சுட்டு இருப்பான். அது மாதிரி ஆட்கள்லாம் நம்ம அந்த பூத் லெவல் ஏஜென்ட்ல வரக்கூடாது. எதற்கும் கிளை செயலாளர் கூட ஏமாந்தாலும் பூத் லெவல் ஏஜென்ட் ஏமாறக்கூடாது. கிளை செயலாளர்கிட்ட மதிக்கல, கிளை செயலாளர்கிட்ட சொல்லல, அவரு தான் உங்களை அப்பாயிண்ட் பண்றாரு. கிளை செயலாளர் தான் பூத் லெவல் ஏஜென்ட்டை அப்பாயிண்ட் பண்றது. நீங்க அவரோட இணைந்து பணியாற்ற முடியும். என்னையா ஒரு 1000 ஓட்டுல நமக்கு கிடைக்கிற ஓட்டு எத்தனை, அவனுக்கு கிடைக்கிற ஓட்டு எத்தனை, அவன்கிட்ட எத்தனை ஓட்டு நம்ம பிரிக்கலாம், இதுதானே அது. நமக்கு என்ன புதுசா இது? 20 ஆண்டு காலமா நான் வந்து 20 25 ஆண்டு காலமா அரசியல்ல மாணவர் அணி, இளைஞர் அணி, ஒன்றிய அவைத்தலைவர் இப்படி வந்து அப்படியே வந்திருக்கோம். இது எல்லாமே நம்ம இடைத்தேர்தல் வேறையா, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் நடந்த எல்லா இடைத்தேர்தலுக்கும் போய் பணியாற்றிருக்கோம். நமக்கு இதெல்லாம் ஒன்றும் புரியாத விஷயம் இல்லை. ஆனா மெத்த படித்தவர்கள் மெத்தனமா இருந்த கூடாது. நான்லாம் பெரிய அறிவாளி, நான்லாம் இப்ப அப்படியே அப்படியே தூக்கி போட்டா 4 பேர்த்த அடிப்பேன்னா நிச்சயமா ஒரு ஒண்ணும் இல்லாதவன்ட்ட உதவிட்டு வந்துருவான். ஏன்? சுதாரிப்பு இருக்கணும். சுதாரிப்பு இல்லாம சண்டைக்கு போனோம்னா நம்ம தயார்படுத்திக்கிட்டு போகும்போது தான் அது சக்சஸ் ஆகும். அதுதான் சொல்ல வரேன். அதனால நீங்கள் எந்த குறையும் இல்லை. என் நல்லூர் ஒன்றியத்தை பொறுத்த வரைக்கும் கிளைக்கழக நிறைய கட்சிக்கு செய்யணுங்கிறது ஆட்சியாளர்கள் நமக்கும் உண்டு, அந்த பங்கு உண்டு. அதெல்லாம்.